அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவும் கூட. நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள், பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதத்தோட பதினேழாவது நாள். அந்த பதினேழு ஒன் ப்ளஸ் ஏழு கூட்டினீங்கன்னா எட்டு அப்படிங்கிற ஒரு எண் வரும். So triple eight magic day அல்லது ட்ரிபிள் எயிட் மேனிஃபெஸ்டேஷன் டே அப்படிங்கிற ஒரு நாள். நாளைய தினம் காலை எட்டு மணிக்கோ அல்லது இரவு எட்டு மணிக்கோ, எட்டு மணிக்கு அப்படின்னா சரியாக எட்டு மணின்னு கிடையாது, எட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது மணி வரை, இரவு எட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது மணி வரை. ஸோ காலையில் ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், இரவு ஐம்பத்தொம்போது ஐம்பது நிமிடங்கள். இதில் ஏதாவது ஒரு வேளை இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரியை எட்டு முறை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா போதுங்க. நிச்சயமாக உங்களுடைய இப்போதைய வாழ்க்கைக்கும் இதை உச்சரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் காண முடியும். தினம்தோறுமே நம்ம ஏதாவது ஒரு வகையில் நல்ல வார்த்தைகளை பேசுவது, நமக்கு நாமே நல்ல ஒரு சுய பிரகடனம், செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படிங்கிறத சொல்லிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால் முடியாது, அந்த விஷயங்கள்லாம் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னா கூட நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடிக்கு முன்பு நின்று தைரியமாக, நல்ல ஒரு சத்தமாக, தைரியமாக நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். யார் ஒருத்தவங்க நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்க எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, என்னுடைய பள்ளிக்கூடத்தில் நான் தான் முதல் மதிப்பெண்கள் எடுக்கிறேன், யாருக்கெல்லாம் எதெல்லாம் வராதோ அதெல்லாம் எனக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறத அவங்களே தினம்தோறும் ஒரு பத்து தடவை கண்ணாடி முன்னால் நின்று அதை சொன்னாங்கன்னா நிச்சயமாக அதற்கான செயல் செயலில் அவங்கள தாங்களே ஈடுபடுத்திப்பாங்க. அந்த வார்த்தைகளை நம்ம சொல்ல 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 அதன்படி நாம் நடக்க ஆரம்பித்து விடுவோம். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன நம்புகிறோமோ அதுவாகவே நாம் ஆகிறோம் அப்படிங்கிறது அசைக்க முடியாத உண்மை. அதனால இந்த இந்த ஏஞ்சல் நம்பர்ஸில் வரக்கூடிய இந்த மேனிஃபெஸ்டேஷன் டே அல்லது மிராக்கிள் டேவை நான் எப்பொழுதுமே எந்த மாதத்துலையுமே தவற விடுறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பு. தினம்தோறும் நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கிறது, என்ன வந்து எளிமையான பூஜைகள் சொல்லலாம், பூஜைகள் செய்யலாம், என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறதான் நம்ம சேனலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அந்த வகையில கடந்த எட்டாம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம இதை மாதிரி போட்டிருந்தோம். திரும்ப நாளைய தினம் பதினேழாம் தேதி. ஸோ நான் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை எல்லாருமே பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நீங்கள் பண்ணலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, தீட்டு காலங்களில் இருந்தாலும் பரவாயில்ல, யார் வேணாலும் இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா நமக்கு வேண்டியதை அள்ளி தருவதற்கு இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் காத்து கொண்டிருக்கிறது. நாம் தான் அதை கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு உரிமையாக கேட்பது கிடையாது. ஏன்னா நம்ம அதை நம்புறது கிடையாது. எனக்கு எங்கே அதெல்லாம் கிடைக்க போகுது, இதெல்லாம் நடக்கிற விஷயத்த பேசு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம தான் அதுக்கிட்ட எதையுமே கேட்க மாட்டேங்கிறோம். நம்ம உறுதியாக கேட்டு அதற்கான உழைப்பை நாம் போடும் பட்சத்தில் நிச்சயமாக அனைத்தும் நமக்கு சாத்தியமாகும். அதிலும் இந்த எயிட், இந்த ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து என்ன நமக்கு சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, நேர்மறையான எண்ணங்களை நமக்கு கொடுக்கிறது. நீ என்ன செய்தாலும் நான் வந்து உனக்கு கூடவே துணை நிற்பேன் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துகிறது. நிறைய பேர் இந்த எட்டு எண்பத்தெட்டு எண்ணூற்றி எண்பத்தெட்டு எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு அப்படிங்கிற எண்களை அடிக்கடி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இத்தனை நாள் எதை பற்றி குழப்பத்துல இருந்தாயோ இனிமேலும் அந்த குழப்பத்துல இருக்காத, துணிந்து நீ முன்னேறி செல், நீ சரியான பாதையில தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறாய், நான் உன்னுடனே தான் இருப்பேன், உன்னை வழி நடத்துவேன் அப்படிங்கிறத தான் அது நமக்கு உணர்த்துகிறது. சில பேர் கண்களில் படும், சில பேர் கண்களில் பட்டாலும் அதை அவங்க வந்து அவ்வளோவா உணர மாட்டாங்க. இன்னும் சில பேர் அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் அதை மாதிரிலாம் ஒரு எண்ணை பார்த்ததே கிடையாது, எந்த ஏஞ்சல் எண்களையும் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இத்தகைய தினங்கள் தானாக அமையும் பொழுது அதை நாம் வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நான் ஒவ்வொரு மாதமும் இதை பற்றிய பதிவுகளை உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். நிறைய பேர், இப்போ பத்து பேர் பார்க்குறீங்கன்னா அதில் ரெண்டு பேர் எனக்கு இது நட நல்லது நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அது எனக்கு வெற்றி தான், அது எனக்கு சந்தோஷம்தான். அதனால நான் இந்த மாதம் கிடையாது, எல்லா மாதத்துலேயும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். நம்பிக்கை இருப்பவர்கள் செய்து பார்த்து பயனடைங்கள். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம விட்டுட வேண்டியதான். நம்ம எதுவும் அவங்கள கம்பல் பண்ணி இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்ல முடியாது. உக்காந்த இடத்துல இருந்தே ஒரே ஒரு வரியை எட்டு முறை நீங்க உச்சரிப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னா அதை ஏன் நீங்க முயற்சி செய்து பார்க்க கூடாது அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். சரி, இப்போ நாளைக்கு காலையில நீங்க குளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. நீங்க எட்டு மணிக்கு தான் எழுந்திருக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்க ஒரு நேர்மறையான மனதோடு, ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டு, ஹாப்பியான மைண்ட் செட்டோடு இப்போ நீங்கள் உங்களை சுற்றி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் எனக்கு அனைத்து செல்வங்களையும் வழங்குகிறது. இவ்வளோதான். இந்த பிரபஞ்சம் எனக்கு அனைத்து செல்வங்களையும் வழங்குகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த பிரபஞ்சம் எனக்கு அனைத்து செல்வங்களையும் வழங்குகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதை அப்படியே நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு எந்த மொழி வந்து கன்வீனியன்ட்டோ அந்த மொழியில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். மொழி மாற்றம் செய்து அதை வந்து ஒரு எட்டு முறை நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த பிரபஞ்சம் அனைத்து செல்வங்களையும் எனக்கு வழங்குகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. அவ்வளோதான். The universe is giving me all wealth. Thank you universe. இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் நாளைக்கு எட்டு முறை, இரவு திரும்ப நீங்கள் எட்டு முறை இதையே கூட உச்சரிக்கலாம். காலையில் தவற விட்டவங்க இரவு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து முடிஞ்ச வரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல நேரம் இருக்கும் பட்சத்தில் அனைவராலையும் இதை நாளைய தினம் சொல்ல முடியும். இந்த செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் சொல்லணும், அன்னைக்கு தான் சொல்லணும்னு எப்படின்னு எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான அந்த மேஜிக் டே, மேனிஃபெஸ்டேஷன் டேல நம்ம சொல்வது மற்ற நாட்களை சொல்வதை காட்டிலும் நமக்கு கூடுதல் பலன்களை பெற்றுத்தரும். ஸோ இதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. காலையில் நீங்கள் செய்யும் பொழுது விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்குது. ஸோ நீங்கள் கோயிலுக்கு இந்த நேரத்தில் போனீங்கன்னா அங்கேயே கூட இந்த வரிகளை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை நான் காலையில் கோயிலுக்கெல்லாம் போகல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்தே நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. அல்லது தவறு விட்டவங்க இரவு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.